Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வீரா கூட ஹஸ்பண்டாக நடிக்க வேண்டியவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிடுறாரு. அது தெரிஞ்ச டைரக்டர் இப்போதைக்கு ஹஸ்பண்டாக நடிக்கிறவர் வரலைங்க, எனக்கு தெரிஞ்சு உங்கள் தம்பி வந்து பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தான் இருக்கார், அவர் வந்து இந்த பொண்ணுக்கு ரொம்பவே சூட் ஆவார் அப்படின்வாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்மணி ஷூட்டிங் பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அதை பார்த்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ராகவனும் வேறு வழி இல்லாமல் மாறன் கிட்ட போயிட்டு, டே ப்ளீஸ்டா இந்த ஆடை நீ தான் எப்படின்னா நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே மாறனும், நீ இவ்வளோ கேட்கும்போது நான் முடியாதுன்னு சொல்லுவேனா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்வாங்க. கண்மணிக்கு பற்றி தான் செம்ம ஷாக்கிங் ஆகிடும். அப்போ மாறன் வந்து ராகவன் கிட்ட டேரக்டருக்கு இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவர் தான் வந்து உன்னை கேட்கவே சொன்னாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாறன் வந்து டேரக்டரை பார்த்துட்டு, சார் ஒரு அஞ்சு நிமிஷம் சார், நான் அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் செம்மையாக போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட வந்து என்னை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் வந்து டைலாக் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கண்ணாடியிலே மாறன் ரெடி ஆகிட்டு வர்றதை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டு இருப்பாங்க. மாறனும் டேரக்டரை பார்த்துட்டு நான் ரெடி ஆகிட்டேன் சார் அப்படின்வாங்க. உடனே வீரா ஷாக் ஆகிட்டு, என்ன சொல்கிறீங்க, நான்லாம் இவர் கூட நடிக்க மாட்டேன், நீங்கள் வேறு ஆள் வேணால் பார்த்துக்கோங்க, என்னால் முடியாது அப்படின்வாங்க. அப்போ கூட இருக்கிறவர் வந்துட்டு ப்ளீஸ் மேடம் டேரக்டர் கோச்சிப்பாங்க அப்படின்வாங்க. நீங்கள் வேணால் போய்ட்டு டேரக்டர்கிட்ட பேசிக்கோங்க போங்க அப்படின்னு வந்துட்டு வீரா சொல்லிட்டு இருப்பாங்க. டேரக்டர் பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட வந்துட்டு ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாறன் வந்து என்னென்ன டைலாக் பேசணுமோ அப்படின்னு வந்துட்டு அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ராகவன் வந்து ரொம்பவே கெஞ்சி கேட்பாங்க வீரா கிட்ட. அதனால ஓகே மாமா உங்களுக்காகவும் கண்மணிக்காகவும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீராவும் வந்துட்டு ஓகே பண்ணுவாங்க. அப்போ டேரக்டர் வந்துட்டு புருஷன் பொண்டாட்டியே நடிக்க சொன்னால் அப்படியே வாழ்கிறாங்களே, ரெண்டு பேரையும் பார்த்தா உண்மையான புருஷன் பொண்டாட்டி மாதிரி தெரியல அப்படின்னு வந்து கேட்பாங்க. கூட இருக்க அசிஸ்டன்ட் சார் சூப்பராக இருக்காங்க சார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே மாறன் வந்து அவங்க அத்தைக்கிட்ட ஆட் போட்டாங்க பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வள்ளியும் வந்துட்டு நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கடா, வீராவும் செம்மையாக இருக்கா, நல்லா நடிச்சிருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குதுடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த ஆடை வந்து மாறன் அப்படியே சிரித்து பார்த்துட்டு இருக்கும்போது வள்ளி வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் பேராக இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.